Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
kallakurichi யில் விஷச்சாராயத்திற்கு முப்பத்தி ஆறு பேர் மரணமடைந்துள்ள நிலையில் காவல்துறையினர் சமூக சிந்தனையை மறந்து விடுவதுதான் இதற்கு அடிப்படை காரணம் என புதுச்சேரி கவர்னர் CPRadhakrishnan கூறினார்.
காவல்துறை சில நேரங்களிலே சமூக சிந்தனையை மறந்து விடுகிறார்கள். இதுதான் அடிப்படையான காரணம். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதிலே அர்த்தமில்லை. மனசாட்சிக்கு எதிராக நடந்து கொள்ளாமல் காவல்துறையினர் தன்னுடைய கடமையை ஆற்றுகிற பொழுது இது போன்ற சமூக குற்றங்களை வேரும் வேரடி மண்ணுமாக நம்மாலே அகற்ற முடியும். இன்றைக்கு மதுக்கடைகள் எங்கேயும் இருக்கிறது. ஏன் இந்த விஷச்சாராயத்தை அணுகுகிறார்கள் என்பது புரியவில்லை. தன் குடும்பம், தன் மக்கள், தான் இறந்துவிட்டால் அவர்களுக்கு வாழ்வையே வாழ்வே இருண்டுவிடும் என்பதை உணர்ந்து இது போன்ற விஷச்சாராயத்தை எல்லாம் அருந்துவதை எல்லோரும் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது மிகப்பெரிய துயரம். தன்னை அடக்கி ஆள முடியாமல் இதை நாடி இருக்கிறார்கள். சாதாரண ஏழைப்பட்ட மக்கள் தான் இறந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது நாம் எடுக்கின்ற கடுமையான நடவடிக்கை மட்டும்தான் இந்த ஏழை எளிய மக்களை காப்பாற்றும். தமிழக அரசுக்கு நான் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள், காவல்துறையை முடுக்கி விடுங்கள். காவல்துறையிலே தவறு செய்கின்றவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்கள். தானாக எல்லாம்.